இந்தா தொலைச்சிட்டாங்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்ன மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல. பைக்கோ பைக்கோ, ஐயோ பைக்கில் போட்டு முதலாவது வந்து கொண்டிருப்பது தம்பி சத்தமிடா பந்தயத்தை மட்டும் பாருங்க. பொன் கருப்பசாமி, பொன் கருப்பசாமி மேல மீனாட்சிபுரம் மகதீஷ் சாமி மேல மீனாட்சிபுரம் மகதீஷ் மேட்டூர்.
போட்டு போட்டு.
மகதீஷ் மேட்டூர். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். காலி ஓட்டம்ல மாடு. அடே, கொஞ்சம் ஸ்லோவா போட்டோம். அடே, கொஞ்சம் ஸ்லோவா போட்டோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது பொன் கருப்பசாமி மேல மீனாட்சிபுரம் மகதீஷ் மேட்டூர், மகதீஷ் மேட்டூர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
டர்னிங்கில் அட்வான்ஸாக போய்
பெருமாள் நினைவாக 18ஆம் மணி கருப்பசாமி துணை விசாலினி பிரதீப் சந்திரகிரி தேவாரம் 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 முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முருகன் நினைவாக ரஜினா ஆசிரியர் அரசரடி எம் செல்வம் அரசரடி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சமுத்திரவடிவு நினைவாக அபினாஷ் பச்சபெருமாள்.
போட்டு போட்டு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
தாங்கண்ணா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கசகாத்த பெருமாள், கசகாத்த பெருமாள் நினைவாக 18ஆம் மணி கருப்பசாமி துணை 18 முருகனா மேட்டூர் ராகவா 18ஆம் மணி
முன்னாடி அப்படியே விலையை பேர் திருப்பணும்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது
ஆள் யாரும் இல்லையா பிடிக்கிறதுக்கு?
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அழகு முத்து ஐயனார் துணை திருமலசாமி நினைவாக கணேசன் ஓட்டப்பிடாரம், கணேசன் ஓட்டப்பிடாரம்.
அடே வாங்க, பைக் வாங்க, காவல்துறை ஒத்துழைப்பு கொடுங்க. நம்மளும் ஒத்துழைப்பு கொடுக்கணும், வாங்க. நம்மளும் ஒத்துழைப்பு கொடுக்கணும், வாங்க. போட்டு பைக்கட்டி, கொஞ்சம் போட்டு பைக்கட்டி. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அழகுமுத்து ஐயனார் துணை திருமலசாமி நினைவாக கணேசன் ஓட்டப்பிடாரம், கணேசன் ஓட்டப்பிடாரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பொன் கருப்பசாமி மேல மீனாட்சிபுரம், பொன் கருப்பசாமி மேல மீனாட்சிபுரம், மகதீஷ் மேட்டூர், மகதீஷ் மேட்டூர், மகதீஷ் மேட்டூர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மேல மீனாட்சிபுரம், மேல மீனாட்சிபுரம். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 13 வண்டிகள். தம்பி ஓடாத, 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 நின்னுக்கோ, நின்னுக்கோ. போட்டு பாத்துக்கோங்க. மைக்கில் சொல்றவங்க கேள்வி பேர் வச்சுக்கிட்டீங்களா? பைக்ல சொல்லிட்டு ஓடிட்டு இருக்கீங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா தேஞ்சிட்டு மாட்டு பந்தயத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பது தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம் ஸ்ரீ ஓடகர கருப்பசாமி துணை எம் கங்கா மேல மீனாட்சிபுரம், மேலமருதூர், மேலமருதூர். ஓட்டி வருகின்ற சாரதி செக்கமால்புரம் செல்லசாமி, துணை சாரதி.
போட்டும், கொஞ்சம் போட்டும்.
துணைச்சாரதி ராஜ். இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது நாங்க பார்த்தவரைக்கும் மூன்றாவதாக இருந்துட்டு மாறிட்டா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எஸ் சுடலைமணி சங்கம்பட்டி, சுடலைமணி சங்கம்பட்டி ஸ்ரீ மாரியம்மன் துணை அர்ச்சனாகுட்டி விட்லாபுரம், அர்ச்சனாகுட்டி விட்லாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி சங்கம்பட்டி சுடலைமணி, துணைச்சாரதி பாண்டிய. முதலாவதாக தற்சமயம் எல்கை நோக்கி முதலிய ஓட்டாளி பின்னாடி பாத்துக்கிட்டாங்க. ஓட்டாளி பின்னாடி பாத்துக்கிட்டாங்க. ஒதுங்க, ஒதுங்க, ஒதுங்க. மத்தவங்க ஒதுங்க, மத்தவங்க ஒதுங்க. முதலாவதாக செக்கமால்புரம் செல்லசாமி மேலம் வருது. போட்டு, போட்டு, போட்டு.
அடே.